Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாச்சியார் கோயில் கல் கருட சேவையோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கல் கருட சேவை வந்து மிகவும் உலக பிரசித்தி பெற்றது இந்த கல் கல் கருட சேவை உற்சவம். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மா வருட வருடம் மார்கழி மற்றும் பங்குனி மாதங்களில் நடைபெறும் இந்த கருட சேவை உற்சவம் பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வின் போது நாலு டன் எடையுள்ள கல்லினால் செய்யப்பட்ட கருடாழ்வார் வீதி உலா நடைபெறும். இதன் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதன் எடையுள்ள சிலையை முதலில் நான்கு பேரும், பின்னர் எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு, கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கருட சேவையை வந்து நூற்றி இருபத்து பேர் நூற்றி இருபத்தி எட்டு பேர் தூக்குவார்கள். முதலில் வெறும் நாலு பேரால் தூக்க முடிந்த அதே சிலை கோவிலை விட்டு வெளியே வரும்போது நூற்றி இருபத்தி எட்டு பேர் இல்லாவிடில் தூக்க முடியாது. இதுவே இக்கோயிலின் அதிசய சிறப்பாக கருதப்படுகிறது. நிகழ்ச்சி முடிவில் இந்த சிலையை மீண்டும் கோவிலுக்கு எடுத்து செல்லும் போது தூக்குவோர் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி நாலு, எட்டு, அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு என குறைந்து இறுதியில் நான்கு பேர் மட்டுமே இந்த சிலையை கோவிலுக்குள் எடுத்து செல்லும். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த கல்கருட சேவையை தரிசிக்கலாம்.